மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜே ரீலாங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இந்த காணொலியில் பார்க்க இருப்பது, ஆயிரம் கவிஞர்கள் தனக்கு முன்பு வந்தாலும் ஆயிரம் கவிஞர்கள் தனக்கு பின்பு வந்தாலும் கவி பேரரசு வைரமுத்து என்ற பெயருக்கு என்றுமே அடையாளமாய் இருப்பவர் நமது வைரமுத்து அவர்கள். கவி பேரரசு வைரமுத்து அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த தினம். வைரமுத்துடைய கவிதைகள், அவருடைய பாடல்கள், பாடல் வரிகள் எல்லாம் அற்புதமான பாடல் வரிகள். காலத்துக்கு ஏற்றாற்போல் விஞ்ஞான விளக்கங்களை பாடல்களுக்குள் புகுத்தி சாதாரண பாடல்களையும் நயாகராவுக்குள் கொண்டு சென்று எங்களையும் மூழ்கடித்தவர் கவி பேரரசு வைரமுத்து. நதிகள் என்றால் நதிகளில் நாங்கள் விளையாடுவது போலே பாடல்கள் இருக்கும். காதல் என்றால் காதலை நாங்களும் காதலிப்பது போலவே பாடல்களை உருவாக்கியிருப்பார். பாடல் வரிகள் அப்படி இருக்கும். தாய்மை, உணர்வு, அன்பு, தந்தை, பாசம், நேசம், விசுவாசம் எல்லாவற்றுக்கும் அவருடைய பாடல் வரிகள், ஒவ்வொரு பாடல் வரிகளும் அற்புதமாக இருக்கும். அவருடைய பாடல் தொகுப்புகள், அதே போல அவருடைய கவிதை தொகுப்புகள், அவருடைய கள்ளிக்காட்டு இதிகாசம், இப்படி அவருடைய கவிதைகளை கேட்கிற பொழுது, பாடல்களை பார்க்கிற கேட்கிற பொழுது அப்படி அற்புதமான வரிகளை கொண்டவர். இது ஒரு பொன்மாலை பொழுதில் ஆரம்பித்த கவிப்பேரரசு வைரமுத்து இன்று வரை பல பாடல்களை நமக்காக தந்திருக்கிறார். ஆரம்ப ஆரம்ப காலத்தில் இசைதேவன் இளையராஜாவோடு சேர்ந்து பல பாடல்களை தந்தாலும் அதுக்கு பிறகு வைரமுத்து அவர்கள் இசைப்புயல் ஏ ரஹ்மானோடு சேர்ந்து பல பாடல்களை, அற்புதமான பாடல்களை, மனதுக்கு நிறைவான பல பாடல்களை தந்திருக்கிறார். அவருடைய கவிதை தொகுப்புகளை பார்க்கிற பொழுது அவருடைய எழுத்துக்கள், அவருடைய கவிதைகள், அவர் கவிதைகளை சொல்கிற பாங்கு எல்லா கவிஞர்களுக்கும் வாய்ப்பதில்லை. தாங்கள் எழுதிய கவிதையை தங்கள் குரலில் அற்புதமாக அந்த கவிதையை வெளியே சொல்லுவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. கவி பேரரசு வைரமுத்துவுக்கு அது சிறப்பாகவே அமைந்திருக்கிறது. அவர் எழுதிய கவிதைகளை தன் குரலால் சொல்கிற பொழுது, அவர் உச்சரிக்கிற பொழுது அந்த கவிதைகள் இன்னும் அழகு பெறுகிறது. கவி பேரரசு வைரமுத்து பற்றி பேசும் பொழுது எத்தனையோ பாடல்கள், அவருடைய எண்ணற்ற பாடல்களை எந்த பாடலை விடுவது, எந்த பாடல்களை தொடுவது என்று ஒரு கலங்கி போயிருக்கிற மனநிலையில் நான் இருக்கிறேன். எந்த பாடலை கண்ணுக்கு மைய அழகு, கவிதைக்கு பொய் அழகு, எப்படி ஒரு அற்புதமான வரிகளை கொண்ட பாடல். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயிரம் ஆயிரம் பாடல்களை அள்ளி தந்தவர், நமது மனதுகளை கிள்ளி எடுத்தவர் கவி பேரரசு வைரமுத்து. அவருக்கு இன்றைய பிறந்த தினம். ஆர்ஜே ரிலா என்கிற யூடியூப் சேனல் சார்பாக கவிப்பேரரசு வைரமுத்துவுக்கு மனது நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். கவி பேரரசு வைரமுத்து எப்பொழுதுமே எங்களுக்குள் இருக்கும் ஒரு வைரமுத்து, வைர வரிகளால் எங்களை எல்லாம் கட்டி போட்ட வைரமுத்து, உங்களுக்கு மனம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.